ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி தான் இன்னைக்கு டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இப்போ இந்த டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாம் கட்டமாக ஃபேஸ் டூ ஃபேஸ் டூன்ட்டு ஆல்ரெடி அப்ளை பண்ணி பேமெண்ட் வராமல் இருந்த பல பெண்களுக்கு வந்து இப்போ ஃபேஸ் டூவில் வந்து பேமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த பேமெண்ட் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, யாருக்கெல்லாம் வரலை அப்படின்றது பல பெண்களுக்கு பல குழப்பங்களாக இருக்குது. நான் அப்ளை பண்ணியிருந்தேங்க, எனக்கு பேமெண்ட் வரலைங்க, இப்போ நான் என்னங்க பண்ணுறது அப்படின்ற பல பெண்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு தமிழக அரசு சூப்பரான ஒரு ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாவது ரெண்டாம் கட்டமாக இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு உங்களுக்கு பணம் வரலை அப்படின்னா நீங்கள் எல்லாருமே மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்ளை பண்ணியிருந்தேன், செகண்ட் டைம் அப்ளை பண்ணலைங்க அப்படின்ற பெண்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நீங்கள் அவங்க நீங்களாம் அப்ளை பண்ண முடியாது. ரெண்டாவது வாட்டி அப்ளை பண்ணியிருந்து பேமெண்ட் வராதவங்க மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு மீண்டும் மேல்முறையீடுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மேல்முறையீடுக்கு எப்படி அப்ளை பண்ணலான்றதை நம்ம இந்த டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேஎம்யூடி டிஎன் கவர்மெண்ட் டாட் இன்ற வெப்சைட்டுக்குள்ளே வரணும். நீங்கள் இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இது போல ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுங்க. இதுதாங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோடைய அஃபிஷியல் பேஜுங்க. இந்த பேஜில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குறை தீர்வு நியூ அப்படின்ற ஒரு புது ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க பாரு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்பீல் பண்ணலாம், மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அப்பீல் பண்ணலாம், அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கலைஞர் உரிமை திட்டம் இரண்டாம் கட்டத்தை விண்ணப்பித்த பயனாளிகள் மட்டுமே. அதாவதுனா அந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின்ற ஒரு கேம்ப் நடத்துனாங்க. அந்த கேம்ப்ல நீங்கள் கொடுத்து உங்களுக்கு பேமெண்ட் வரலை அப்படின்றவங்க மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணாமல் பேமெண்ட் ஃபர்ஸ்ட் திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணாமல் விட்டவங்க இதுக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது வாட்டி அப்ளை பண்ணாமல் விட்டவங்களுக்கும் மீண்டும் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் விட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல பேர் இன்னும் அப்ளை பண்ணாமே இருக்காங்க. ஸோ இதை தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொள்ளணும்னு நினைக்கலாம். ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறை தீர்வு தெரிவிப்பார் யார் விவரமோ அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரருடைய பெயர் கேட்குறாங்க, குடும்ப தலைவரின் பெயர் கேட்குறாங்க, கைபேசி எண் கேட்குறாங்க, குடும்ப அட்டை எண்ங்க. இப்போ ஸ்பேஸ் டூவில் நீங்கள் கொடுத்து உங்களுக்கு பணம் வரலன்றவங்களுக்கு மட்டும்தாங்க நீங்கள் கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா வரும். இதுவரை நான் ஃபேஸ் ஒன்ல தான் கொடுத்தேன், அதுக்கப்புறமா நான் செகண்டில் கொடுக்கல அப்படின்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தகவல் இல்லை அப்படின்ற மாதிரி வந்துடும். இதில் வந்து நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ நம்ம உதாரணத்துக்கு அடிக்கிறேன் பாருங்க. எக்ஸ் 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 ஓ பேர், அது மாதிரி அவருடைய கணவர் பேர் அடிக்கிறேன். இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர் அடிக்கிறேன். கொடுத்துட்டு அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கைபேசி எனக்கு ஓடிபி அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு வருது. இந்த ஓடிபி போட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா, நான் உதாரணத்துக்கு தான் போடுறேன், உங்களுடைய சரியான நம்பர் எதுவோ அதை நீங்கள் போடுங்க.
இப்போ நான் கொடுத்துட்டேங்க. கொடுத்துட்டா இது போல் ஒரு ஆப்ஷன் வருங்க. நீங்கள் உரிமைத்தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமைத்தொகை வரப்பெறவில்லை அப்படின்ற ஒரு ஆப்ஷன். நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் உங்களுக்கு உரிமைத்தொகை வரலை அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது காரணம், குறுஞ்செய்தி வரப்பெற்று ஆனால் உரிமைத்தொகை வரப்பெறவில்லை, மெசேஜ்லாம் வந்ததுங்க ஆனால் எனக்கு பணமே வரலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இல்லை இது ரெண்டுமே இல்லை அப்படின்னு பிற காரணங்கள் இருக்கிறவங்க நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாங்க. இதுதாங்க. இது மட்டும் இல்லாமல் இது ஆவணம் ஏதேனும் இருந்தால் உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டை பதிவேற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய டிக்ளரேஷன் ஒரு விடுனர் பெறுநர் போட்டு இது மாதிரி மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு பணம் வரல அப்படின்னு ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் லெட்டர் எழுதி கூட அந்த பேப்பரை கூட நீங்கள் பிடிஎஃபாக இங்கே அப்லோட் பண்ணலாங்க. பிடிஎஃபாக அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா இது அப்பீல் ஆகிடுங்க. இவ்வளோதாங்க. இப்போது ரெண்டாம் கட்டமாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்து உங்களுக்கு பேமெண்ட் வராமல் இருக்கிறவங்க இது போல் இந்த ஸ்கீமில் வந்துட்டு மேல்முறையீடுக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you.